மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளை பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது தலை முதல் கால் வரை உள் உறுப்புகளில் கழிவுகள் தங்கக்கூடாது, அது கட்டிகளாக மாறக்கூடாது, கேன்சர் கட்டிகளாக மாறக்கூடாது. அப்படி வராமல், கட்டிகள் வராமல் வருமுன் காப்போம் அப்படிங்கிற வகையில் முத்திரைகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது பித்தப்பையில் நிறைய பேருக்கு கற்கள் கட்டிகள் வருது. அந்த பித்தப்பையில் கட்டிகள் வராமல் இருப்பதற்குரிய பயிற்சிகள் என்ன, இதை நம்ம கரெக்டாக வாழ்க்கையில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக பித்தப்பையில் கற்கள் கட்டிகள் வராது. இப்போ இப்போ தான் ஆரம்பமாக இருக்குன்னா அழகாக அந்த பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கும், நாம் செய்யக்கூடிய இந்த பயிற்சிகள் எல்லாமே பாருங்கள், வெளியிலிருந்து எந்த மெடிசன், எந்த மருத்துவ மா மாத்திரை எதுவும் எடுக்கலை. பஞ்சபூதம் நம்ம உடல் முழுக்க அதனுடைய இயக்கம் தான் இருக்குது. இந்த பஞ்சபூத சக்திகள் தான் ஒவ்வொரு செல்கள்லேயும் இருக்குது. அதில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன மாறுபாடுகள் தான் நமக்கு நோயாக நாம் சொல்கின்றோம். அப்போ அந்த பஞ்சபூதத்தை சரி செய்யக்கூடிய வழிமுறை தான் முத்திரைகள். இந்த பஞ்சபூதத்தினுடைய தன்மைகள் எல்லாம் கைவிரல் நுனிகளில் இருக்குது. அப்போ நம்ம கைவிரல் நுனிகளில் நாம் சின்ன அழுத்தம் கொடுக்கும் பொழுது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் அதனதன் விகிதத்தில் சீராக இயங்குகின்றது. அதில் ஏற்பட்ட அதை சார்ந்த உள் உறுப்புகளில் ஏற்பட்ட குறைபாடுகள் சரி செய்யப்படுகின்றன. இதுதான் யோகம். அப்போ அந்த உடலை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய மருந்து நம் உடம்புக்குள்ளேயே இருக்கின்றது. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்திகள், இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்திகள், இதனை முத்திரையின் மூலமாக நாம் அழகாக பயன்படுத்தி சிறப்பாக வாழலாம். நம்பிக்கை வேண்டும். ஸோ நம்ம பித்தப்பையில் கற்கள் வராமல், கட்டிகள் வராமல் பாதுகாக்கக்கூடிய அற்புதமான பயிற்சிகள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சூரிய முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, என்னுடைய மையத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் இந்த முத்திரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிருத்திவி முத்திரை. மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. பித்தப்பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த பகுதியில் கழிவுகள் தங்கவில்லை. இந்த முத்திரையின் மூலமாக அது சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை ஆகாய முத்திரை. நடுவிரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். பித்தப்பை நல்ல பிராணாற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் மேலே போட்டு சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் இந்த முத்திரையின் மூலமாக பித்தப்பையில் இருக்கக்கூடிய கட்டிகள், கற்கள் கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ கற்கள் கட்டிகள் உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை. மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆகாய முத்திரை, நடுவரல் பெருவரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். பித்தப்பைக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. வஜ்ராசனம் செய்ய முடிந்தவர்கள் வஜ்ராசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, நடு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள், கட்டிகள் இந்த முத்திரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். பித்தப்பைக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். பித்தப்பைக்கு நல்ல பிராண ஆற்றல் இந்த முத்திரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்தில் அமர்ந்து ஜானு சீராசனம். ஒரு கால் மடிச்சுக்கோங்க, அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க.
கைகளை தலைக்கு மேலே உயர்த்தி மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பெருவிரலை தொட பாருங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை. இப்போ முடிந்த அளவு எவ்வளோ கீழே குனிய முடியுமோ அவ்வளோ குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கால் மாற்றிக்கோங்க. அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ரெண்டு கைகளும் தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. முதல்ல கால் பெருவிரலை மட்டும் தொட பாருங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ முடிந்த அளவு எவ்வளவு கீழே குனிய முடியுமோ மூச்சு வெளியே விட்டுட்டு கைகளை தலைக்கு மேலே உயர்த்தி one two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு காலாக அகட்டிக்கோங்க. ரெண்டு கையினால் ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டு முதல்ல கால் பெருவிரலை மட்டும் தொடுங்க. One two three four five six seven eight nine ten. அடுத்த பக்கம் one two three four five six seven eight nine ten. இப்போ முடிந்த அளவு எவ்வளவு கீழே குனிய முடியுமோ ரெண்டு கையினால் ஒவ்வொரு சைடாக one two three four five six seven eight nine ten. அடுத்த பக்கம் one two three four five six seven eight nine ten. இப்போ அப்படியே திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கை சின்முத்திரை, கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு நிமிடம் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சி வயதானவர்கள் இந்த ஜானுசீராசனம் முயற்சி பண்ண வேண்டாம். மற்ற முதிரைகளை மட்டும் பிராக்டிஸ் பண்ணுங்கள். தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக பித்தப்பையில் கழிவுகள் சரியாக வெளியேறும். கற்கள் கட்டிகள் தங்காமல் சிறப்பாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.